இறைவன் எங்கும் நிறைந்தவன், எல்லாவற்றையும் அவன்தான் படைத்திருக்கிறான். படைத்து காத்து உங்களையும் இன்னும் விலங்குகளையும் இயற்கையையும் மலை, ஆறு, கடல் எல்லாவற்றையும் கிரகங்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான். எல்லாத்தையும் அவன் படைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான். எல்லா நேரங்களிலும் இடையறாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறான். இதனால் உங்களுக்கு என்ன பயன்? உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது. உங்களுடைய அரசாங்கம் கொடுக்கிற எல்லா ரேஷனும் உங்களுக்கு கிடைக்குது. இதுக்கெல்லாம் அப்பால் பட்டு உங்க அரசாங்கத்துல இருக்கிற ஒரு மந்திரியையோ ஒரு முதலமைச்சரையோ ஒரு பிரதமரையோ உங்களுக்கு நேரடியா பழக்கம் இருந்தால் அதனால என்ன கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும். அது தவிர சிறப்பா தெரிந்து கொண்டவனுக்கு சிறப்பா கிடைக்குமா இல்லையா? அது போலத்தான் இந்த உலகத்துல சிவம் என்கிறது அவன் காட்டை படைத்திருக்கிறான். அந்த காட்டுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒண்ணும் கிடைக்காது. அந்த காட்டுக்குள்ள போய் அங்க என்ன இருக்குன்னு பார்த்து அங்க இருக்கிற பிறகையோ மரத்தையோ வெட்டி எடுத்துட்டு வந்து அதை பயன்படுத்தி வித்தோ இதை சம்பாதிச்சோ ஏதோ பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு அந்த காடு பயன்படும்.
போய் ரெடி ஆகியா? போய் ரெடி ஆகுடா.
அதே மாதிரி அந்த காட்டு விலங்குகளை எல்லாம் படைத்திருக்கிறான். ஆடு, மாடு, குதிரை. காடுல இருக்கு. அவன் படைச்சு விட்ட குதிரையை அவன் வளர்த்துக்கிட்டு இருக்கிறான், அது வளர்ந்து கொண்டிருக்கு. அந்த குதிரையால உங்களுக்கு என்ன லாபம்?
சென்டர் வச்சுட்டீங்களா? சென்டருக்கு மாத்துறீங்களா ஐயாவை?
அந்த குதிரையை போய் பிடிச்சு பழக்கி கொண்டு வந்து லாடம் அடிச்சு அதுக்கு வந்து கடிவாளம் போட்டு ஓட்டினால் குதிரையால பயன் இருக்கு இல்லையா?
தேவையில்லையா? கரெக்டாக தான் இருக்கு. சென்டருக்கு மாற்ற அந்த பக்கம் யாரும் இல்லாத மாதிரி உட்காந்து.
அவன் காட்டுல படைச்ச மாட்டினால என்ன பயன்? அந்த மாட்டை கொண்டு வந்து நீங்க பழக்கி பால் கறந்து அதை உணவாகவோ இல்ல வேறு விதமாகவோ பயன்படுத்தினான்.
நமச்சிவாய.
அது மாதிரி அவன் காத்த படைச்சிருக்கிறான். அந்த காத்துனால உங்களுக்கு என்ன பயன்? புயல் வந்தா அடிச்சு தூக்கிட்டு போயிடுது. ஆனால் இதுல உட்கார்ந்து இருக்கிறீங்களே, ஒவ்வொரு நொடியும் மூக்கில இழுத்து விடுறீங்க என்ன மூச்சு, அந்த மூச்சா அந்த காத்து இல்லைன்னு சொன்னா உங்க கதை போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆக அது மூச்சா உங்களுக்குள்ள வந்து போகும்போது அந்த காத்து உங்களுக்கு உயிர் கொடுக்குது, பயன்படுது. ஆனால் அதை நீங்கள் உணர்றதில்லை. என்னடா பெரிய காத்து வீசுனா வீசுது, வீசலைன்னா போகுது அப்படின்னு. அதுபோலத்தான் எங்கும் நிறைந்திருக்கிறான் இறைவன்.
அந்த இறைவனை காத்தை தெரிந்து கொண்டவனுக்கு தான் காத்தினால பயன், குதிரையை தெரிந்து கொண்டவன் குதிரையோட பழகினவனுக்கு தான் குதிரையால பயன், காட்டோட பழகினவனுக்கு தான் காட்டால பயன். அதே போல கடல்ல பழகினவனுக்கு தான் அவன் தான் போய் மீனை பிடிச்சு கொண்டு வந்து கடல்ல கப்பல் கட்டி வாழ போறான். எதனோட நீங்கள் பழகினீங்களோ அதுதான் உங்களுக்கு பயன்படும். அதுபோல சமையலோட பழகினால் நல்ல சாப்பாட்டு கடை வைக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். அதுபோல அந்த இறை எங்கும் நிறைந்திருக்கிற அந்த சிவம், அந்த சிவத்தோடு எவன் பழகினானோ, எவன் அதை அறிந்து கொண்டானோ, அது என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, எப்படி இந்த அண்ட சராசரங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அவன் அறிவான். அவன்தான் மேலானவனாக வருவான், அவன்தான் மெஞ்ஞானியாக வருவான், அவன்தான் பெரிய விஞ்ஞானியாகவும் வருவான், அவன்தான் எல்லாவற்றையும் அறிந்து கொள்வான்.